வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம தமிழ் மருத்துவத்தில் வந்து சிறுநீரக பிரச்சனை, கல்லுன்னு சொல்லுவோம். கணையத்துல கல் இருக்குங்க, ரொம்ப தொந்தரவா இருக்குது, வயிற்று வலிக்குதுங்க, ரொம்ப சிரமப்படுறோம், கல்லுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்கு நம்ம தமிழ் மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு ஈஸியான ஒரு மெத்தேட்ல வந்து கல்லை கரைக்க முடியும் அப்படின்றது என்னுடைய தாட். இது உலகம் அறிந்த விஷயம். மூலிகை மூலயமா கல்லை கரைத்து வெளியில் ஏற்றுவோம். நாம் அப்ப முன்னோர்கள் என்ன பண்ணுவோம், வாழைத்தண்டு சாறு எடுத்து, வாழைத்தண்டை இடிச்சு சாறு எடுத்து பயன்படுத்தி தான் இது வரைக்கும் வந்துட்டோம். அடுத்தது நெருஞ்சி முள்ளை பயன்படுத்துவோம். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நெருஞ்சி முள்ளும் பூலாவும் இடித்து நல்லா தண்ணியில் ஒரு பத்து லிட்டர் பாஞ்சு லிட்டர் தண்ணியில் நல்லா போட்டு வேவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் அதே தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கல்லை கரைச்சி கொண்டுட்டு வரலான்றது ஐதீகம். இது உண்மையான விஷயம். நெருஞ்சி முள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இது தெரியாதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் நெருஞ்சினா எப்படி இருக்கும் அப்படின்றது. இந்த நெருஞ்சியுடைய பூக்கள் எப்படி இருக்குன்றது நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. காலையிலே ஃபஸ்ட்டு வந்து தண்ணிக்குள்ளார போட்டு வச்சிருக்கிறேன், எல்லாம் கழுவி போட்டு வச்சிருக்கிறேன். இந்த பூக்களை மட்டும் பார்த்துங்க, எப்படி பூ பூக்கும், எப்படி இதோடைய இலைகள்ல எப்படி வரும் அப்படின்றத தெளிவாக பார்த்துக்குங்க. இதோடைய காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நெருஞ்சி முள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு இப்படி தான் படர்ந்துருக்கும், சரிங்களா? இப்படி தான் இருக்கும். காய் வந்து கீழ் சைடு இருக்கும். இந்த முள்ளுன்ற முள்ளாடுறது தான் அது பேர் காய், நெருஞ்சி முள், சரிங்களா? அதுதான் விதைகள் உற்பத்தி ஆகிறதுக்கூடிய அந்த முள் தான். ரோட் சைடில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். முள்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு மருத்துவத்தில் ஒரு மூலிகை பற்றி சொல்கிறோம்னா அந்த மூலிகையை தெரிஞ்சுக்கணும். முத வந்து இந்த மூலிகை தெரிஞ்சுக்கிட்டாதான் மூலிகை இப்படி இருக்கும், நம்ம இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும்னு தான் இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம். நீங்களும் ஒரு சின்ன மருத்துவர் ஆகிக்கலாம், யாரையும் நீங்கள் சந்தேகம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? நம்ம வீடியோவில் நெருஞ்சி முள்ளை பற்றி நிறைய காட்டியிருக்கு. அந்த நெருஞ்சியும் பூலா, நம்ம பூலான்றது தை மாதத்துக்கு வந்து காப்பு கட்டுறதுக்கு பூலா பூ, அதை வந்து நம்ம இது ரெண்டையும் சேர்த்து இடித்து நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்த பின்னால் தண்ணியை இறக்கி வச்சு வடிகட்டி வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கணும். ஒரு பத்து லிட்டரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியை நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடிகட்டி வச்சிங்கன்னா அதே தண்ணியை குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கல் கரையும் உடலுக்கு எந்த உடைய எஃபெக்ட் இருக்காது. நமக்கு உடலுக்கு எந்த எஃபெக்டும் வராத ஒரு விஷயம் இது. அற்புதமான ஆற்றல் நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லுவோம், சரிங்களா? உடல் உடைய உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த நெருஞ்சி முள்ளுக்கு. உடல் சூடு, யூரின் கடுத்து கடுத்து போறது, அதே மாதிரி தோல் கொப்பளங்கள் அதிகமாக வர்றது, கண் எரிச்சல் வர்றது, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இது ஒரு ஆற்றல், அற்புதமான விஷயம். கல்களை வந்து குறைக்கக்கூடிய விஷயம் இது நெருஞ்சி முள். நம்ம APK vlogsல நிறைய விஷயங்கள் இந்த கல்லுக்காக நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் சேர்த்து தொகுத்து கொடுக்கணும். ஏன்னா வீடியோவில் சில பேருக்கு தேட தெரியாது, நிறைய பேர் படிக்க தெரியாதவங்களுக்கு தெரியாது. நம்ம வீடியோ ஏதோ ஒன்று இடையில வந்தோன்னா அந்த லிங்க் எடுத்துக்கிட்டு நம்மளை கூப்பிடுவாங்க, சார் கல்லுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நான் நம்பர் கொடுத்துருக்கிறேன், சந்தேகம்னா என்னை கூப்பிடுங்கன்னு வீடியோ நிறைய கொடுத்துருக்கிறேன். அவங்களால அந்த ஒரு வீடியோ மட்டும்தான் பார்த்துருக்க முடியும், உள்ளுக்குள்ளார போக தெரியாது, சப்ஸ்கிரைபர் பண்ணவும் தெரியாது. இருந்தாலும் அவங்களுக்காக இன்னைக்கு நான் அந்த விஷயத்தை நான் நிறைய விஷயத்தை அவங்களுக்காக கொடுக்குறேன். ஏன்னா வந்து தெரிஞ்சவங்க நிறைய பேர் அந்த வீடியோவை தேடி உள்ளுக்குள்ளார பார்த்துக்குவாங்க, தெரியாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நெறிஞ்ச மட்டும் காட்டியிருப்போம், சார் இது கிடைக்கல, அடுத்த சொல்யூஷன் என்ன எனக்கு தெரியலன்றாங்க. அவங்களுக்கு ஃபோனில் நான் அடிக்கடி சொல்ல வேண்டிய சூழ்நிலை. இன்னைக்கு ஒரே பதிவில் வந்து கல்லை நம்ம எப்படி கரைச்சி நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி நம்ம பாதுகாக்கன்றதை கொடுத்துருக்குறோம். கீழாநெல்லிக்கும் மேலாநெல்லின்றதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. கீழாநெல்லி நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து கீழாநெல்லின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, வரிசையாக காய் இலைகளுக்கு கீழே அந்த தண்டில் வரிசையாக காய் வர்றதை தான் நம்ம வந்து கீழாநெல்லி சொல்லிட்டு இருக்கோம். தண்டு பகுதியிலேருந்து வரிசையாக வந்து காய்கள்லாம் இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து கீழாநெல்லின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் கீழாநெல்லிக்கு அடுத்தது இன்னொன்று ஒன்று இருக்குங்க, அதுதான் ஒரிஜினல் கீழாநெல்லின்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நாம் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தமிழ் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து கீழாநெல்லி, இதை தமிழ்நாடு முழுசும் இதை கீழாநெல்லின்னு தான் சொல்லுவோம். இதோடைய மருத்துவ பயன்கள் நிறைய இருக்குது. நம்ம வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இது எப்படி இருக்குது, அந்த காய்கள்லாம் எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இப்போ ஃபுல்லாக பார்க்குறோம். இலைகள் மேலே எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்க்குறோம். நம்ம வந்து A P K vlogsல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, சார் இந்த இலைகளா சார், இதை சாப்பிட்லாங்களா, இது எதனா சைடு எஃபெக்ட் வருமாம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் மறுபடியும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லுவேன். அதனால் இனி வந்து ஒவ்வொரு இலைகளையும் ஒவ்வொரு செடிகளையும் ஒவ்வொரு மருந்துகளையும் ரெண்டு நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தெளிவாக காட்டுவோம். இதை தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கீழாநெல்லின்னு சொல்லுவோம். இது மருத்துவ பலன்கள் என்னன்றதை தொடர்ந்து பார்க்கலாம். காமாலை சம்பந்தப்பட்டது, உடல் உஷ்ணத்தை சம்பந்தப்பட்டது, பசியின்மை போக்குறது, இதுக்கெல்லாம் அந்த கீழாநெல்லி அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி மஞ்சக்காமாலை, ஊது காமாலை, வரக்காமாலை, நிறைய காமாலைகளாக இருக்கு. சோர்வு, உடல் சோர்வாயிரும், பசியின்மை ஏற்படும், உடல் உடைய வெயிட் குறைய ஆரம்பிக்கும், கண்கள்லாம் வந்து செவந்த மாதிரி இருக்கும், ஊதுகாமல்லாம் மூஞ்சி வீக்கமாக இருக்கும், கை கால் வீக்கமாக இருக்கும். வரக்காமலே அதே மாதிரி தான், வயிறு உப்பசமாக இருக்கும், வயிறு வீக்கமாக இருக்கும், பசி எடுக்காது வரக்காமாலை. இதை வந்து அரைச்சி மோரில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அரைச்சி வெள்ளாட்டு பால், வெள்ளாட்டு பாலில் கலந்து எடுத்துட்டோம்னா காமாலை குறையும், பசியின்மையிலிருந்து தீரும், வயிறு வீக்கம், முக வீக்கம், கண்ணில் வந்து மஞ்சளாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் எடுத்துக்கும். ஆனால் இது எந்த வியாதியுமே இல்லாமல் மாதம் இருமுறை எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். மோரில் கலந்து எடுத்துக்கலாம். மாதம் இருமுறை எடுத்தீங்கன்னா வருமுன் பாதுகாப்பும், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இதை நான் வந்து கடைசியில் இதெல்லாம் சாப்பிட்டா எதனா சைடு எஃபெக்ட் வருவான்னு சில பேர் என்னை ஃபோன்லேயே கூப்பிட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்குறாங்க. அவங்களுக்காக நான் நிறைய பதிவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உணவே மருந்துன்னு தான் நான் எடுத்து தான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதை ருசிச்சு நான் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் வீடியோவை பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கங்க. இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு நான் ஏன் கொடுக்கணும்? உங்களுடைய நன்மைக்காக தான் இந்த சில விஷயத்தில் எங்கிட்ட இருக்கிற மருத்துவத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கிறேன். கீழாநெல்லின்றது இதை வந்து நல்லா அரைச்சி குழு மாதிரி எடுத்துட்டு உள்ளார எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரைச்சி மோரில் கலந்தும் எடுத்துக்கலாம், அரைச்சி வெள்ளாட்டு பாலில் கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நோய் இல்லாதவங்களும் மாதம் இருமுறை மூன்று முறை எடுத்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இப்போ இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மேலாநெல்லின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இதை மேலாநெல்லி, இதை கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதே பாணியில் நான் உங்களுக்கு வந்து இதை வந்து மேலாநெல்லின்னு சொல்கிறேன். ஆனால் ஒரிஜினல் கீழாநெல்லின்றது இதுதான் விஷயம். கிராமத்தில் வந்து இதை வந்து மேலாநெல்லின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இது வந்து ஒரிஜினல் கீழா நெல்லின்றது இது ஒன்றே ஒன்று தான். நெல்லிக்காய் மாதிரி ஒரு இலைக்கு ஒன்று, ஒரு இலைக்கு ஒன்று அந்த காம்பில் காய் காய்க்கும். இதுதான் கீழா நெல்லி. நெல்லி அப்படின்னும் போது நெல்லிக்காய் மாதிரி சின்னதாக அப்படியே காட்டும். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இலையின் கீழே அந்த காம்பில் ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும்தான், அது கீழ் நோக்கி தான் அந்த நெல்லிக்காய் இருக்கும். இதைத்தான் நம்ம கீழா நெல்லின்றதை வந்து மேலா நெல்லின்னு ஆக்கிட்டாங்க. இவ்வளோதான் விஷயம். இதோடைய மருத்துவ பலன்களும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாங்க. முத வந்து இந்த ஐடியா பார்த்துங்க. இந்த வேர் எப்படி இருக்குது, செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடி வந்து இந்த மாதிரி பெருசாக வளருங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பெருசாக வளரும். இன்னும் இதை கொடுக்குறோம், இன்னும் பெருசாக வளரும். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் வகைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சிறுஞ்செடியை காட்டிட்டேன். அன்னைக்கு நீங்கள் காட்டுனது சின்னது சார், எங்கள் வீட்டுக்கிட்ட பெருசாக இருக்குது, இது என்ன செடின்னு கேட்பீங்க. இதோடைய வளர்ச்சி எப்படி, செடி எப்படி, வேர் எப்படின்றது எல்லாமே தெளிவாக நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துக்கலாங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கும் இந்த வேர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம மருத்துவத்துக்காக நான் நிறைய அதை கொண்டுட்டு வந்திருக்கிறேன் இன்றைக்கி. இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செங்கலராகவும் இருக்கும், பச்சை கலராகவும் இருக்கும். ரெண்டு இது இருக்குங்க. சரிங்களா? செங்கலராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தண்டு வந்து செங்கலராக வரும். சரிங்களா? பச்சை கலராக வரும் இது. ஆனால் ரெண்டும் ஒன்று தாங்க, ஆண் பெண்ணுன்ற மாதிரி ஒரு வித்தியாசங்க. இவ்வளோ தான் விஷயம். நம்ம வந்து இவ்வளோ நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இது பேர் தான் மேலாநல்லின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆனால் இது வந்து ஒரிஜினல் கீழா நல்லின்றது இது ஒரு விஷயம். ஏன்னா தண்ணி இருக்கிற இடத்துல நல்லா செழுமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வயல்வெளி இல்லை வந்து நிறையா இருக்கும், எங்கே வேணால் கிடைக்கும். அண்டர் கிரவுண்ட் கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நிறைய இது முளைச்சி வந்துட்டுருக்கும். இது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மருத்துவ முறைங்க. இது நிறைய விஷயத்துக்கு இது பயன்படுத்துங்க. இது வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்கும். கல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தொடர்ந்து இதை வந்து அரைச்சி உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோராட கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து நாளில் கல் குறையும். எப்படி நான் நாள் சொல்கிறேன் பார்த்தீங்களா? யாருமே வந்து நாள் இவ்வளோ நாளைக்குள்ள குறையுன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா அதோடைய மருத்துவத்துடைய தன்மை. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் ஆகும். நெருஞ்சியை பொறுத்தளவுக்கு ஒரு மாதம் ஆகும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயம் இருக்குது சீக்கிரமாக குணப்படுத்துறது. இதை பொறுத்தளவுக்கு அரைச்சி நீங்கள் குழு குழுவியாக ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவுக்கு உள்ளுக்குள்ளார எடுத்துக்கலாம். மோரில் எடுத்துக்கலாம், வெள்ளாட்டு பாலில் எடுத்துக்கலாம், பசுமாட்டு பாலில் எடுத்துக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு மேலாநெல்லின்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து வீடியோவில் நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறேன். இந்த இலைகள்லாம் எப்படி இருக்குது, காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன நெறிஞ்சுன்னு சொல்கிறோம். ஆன நெறிஞ்சு உங்களுக்கு டவுட் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துங்க, ஆன நெறிஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. இதோடைய பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் ஒன்றும் காய்க்கலைங்க. இப்போ வந்து இதை வந்து இளஞ்செடினால் வந்து நான் பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இல்லை வாடிடுச்சு. இளஞ்செடின்றதுனால நமக்கு எல்லாம் வாடிடுச்சு. இப்படி தான் இருக்குது. இதோடைய வேர்லேருந்து இதோடைய அமைப்பு செங்குலராக இருக்கும் எப்பவுமே. இது கொஞ்சம் வளவளப்பு தன்மை அதிகம் இருக்குது. இப்போ கையில் தொட்டிங்கனாவே வளவளப்பாக இருக்கும்.
பாருங்கள் எப்படி வாடுனதுனால எப்படி அப்படியே சாஞ்சு போகுது. இதுதான் ஒரிஜினல் இலை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. பூவும் இலையும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கீழே வந்து காய் எப்படி பிடிச்சிருக்குன்றதையும் அந்த வீடியோவில் பாருங்கள். நேச்சுரலில் செடி பிடுங்கிறதுக்கு முன்னே எடுத்துட்டோம்னா நல்லா தலை தலை தலையில் விரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிட்டு வந்து ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நமக்கு வந்து இதை சோர்வாக எல்லாமே இதாகிடுச்சு. சரிங்களா? இதை வந்து நம்ம தண்ணியில் படாமல் வச்சுக்குவோம். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து இதை பயன்படுத்தணும். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறோம். உடல் உஷ்ணத்தை குறைச்சதுமே பைல்ஸ் வந்து குணமாக ஆரம்பிக்குது. பைல்ஸை சரி பண்ணும், அல்சரை சரி பண்ணும், கரையாத கல்லையும் கரைக்க குடிக்கிறதுக்கு ஆனை நெறிஞ்சுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு எங்கே பார்த்தீங்கன்னா ஆனை நெறிஞ்சிருக்கும். இந்த ஒரு மாதம் லெவலில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் ரோடு முழுசு இருக்குங்க. இந்த மழையெல்லாம் முடிஞ்சு வெயில் காலமான தானே காஞ்சி போயிடும், காயெல்லாம் விட்டு உதிர்ந்து காஞ்சி போயிடும். ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து இருந்துட்டு இருக்குங்க. இந்த ஆனை நெறிஞ்சு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க, உடல் உஷ்ணம் இருக்கும் கண்டிப்பாக எடுத்துங்க. பைல்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் எடுங்க, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க எடுங்க, கல் கரையாத இருக்கிறவங்களும் இந்த ஆனை நெறிஞ்சு எடுக்கலாம். இந்த ஆனை நெறிஞ்சுக்கு அத்தனை அர்த்தங்கள் இருக்குது. சொல்ல போனீங்கன்னா இந்த வீடியோவில் வெடி வெடி பேசலாங்க. இதோடைய மூலிகைக்கு நூறு மருந்துக்கு மேலே இது பயன்பாட்டுக்கு வரலாம். நூறு விஷயத்துக்கு இது சரியாகும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரணக்கல்லின்னு சொல்லுவோம். ரணக்கல்லி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து தளைஞ்சு வரும். ரொம்ப மாதிரி ஒவ்வொரு இடத்துல கட்டிங் ஆகியிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல தளைஞ்சு வரும். இது பேர் ரணக்கல்லின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு குரோட்டன் வகையை சார்ந்தது. இது நிறைய பார்த்தீங்கன்னா நர்சரியில் நிறைய கிடைக்கும். நிறைய வீட்டில் அழகு சாதனமாக பயன்படுத்துவாங்க. ஆனால் அதோடைய மருத்துவம் தெரியாது. சரிங்களா? இப்போ ரணக்கல்லி எப்படி இருக்குது? செடி வந்து இளம் செடி இப்படி தான் இருக்கும். இவ்வளோ உயரம் இருக்கும். செடி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை விரலை விட இன்னும் பெருசாக வரும். இலைகள் இன்னும் பெருசாக இருக்கும். இது வேருடைய தன்மை. இதை வந்து அப்படியே ஒரு ஜாடியிலே இல்லை வீட்டிலே ஏதோ ஒரு இடத்துல நட்டு வச்சிட்டிங்கன்னா ரணக்கல்லி வந்து வரும். இது மருத்துவத்துக்கு ஒரு சிறந்த விஷயம். எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைக்கக்கூடிய ஆற்றல். ஒரு பத்து நாளைக்கு மட்டும் டெய்லி ரெண்டு தலை மூணு தலை எடுத்துட்டிங்கன்னா பத்து நாளையில் எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைக்கக்கூடிய ஆற்றல். இது உண்மை, நேச்சுரலஸ். சரிங்களா? இந்த தலையை பொறுத்தளவு சும்மா கட் பண்ணி மண்ணுக்குள்ளார போட்டிங்கன்னா போதும், நிறைய தலைஞ்சு வந்துடும். இது தலை எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு, ஏன்னா வந்து பெரிய இதை உடைச்சிட்டு வர முடியாது. அதனால் நம்ம அங்கேருந்து தலைங்களை ஒரு இலைங்களை ஒரு அஞ்சாறு இலைங்களை கட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இதோடைய இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் அந்த பெரிய இலைகள். செடி பெருசாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு இதுலேயும் இந்த இந்த கட்டிங்கில் தாங்க செடி வந்து வளர்ந்து வரும். சும்மா ஒரு கட் பண்ணிவிட்டு கீழே மண்ணுக்குள்ளார போட்டு மண்ணை லேசாக போட்டிங்கன்னா ஒரு பத்து நாள்லேயே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நிறைய குட்டி போட்டுரும். இந்த ஒரு இலையை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான செடி வந்துடும். ஒரு இலையை இந்த மண்ணுக்குள்ளார போட்டிங்கன்னா லட்சக்கணக்கில் வந்துடும். ஒரு பதினஞ்சு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா சரி மொய் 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 மொய்னு வரும். அதான் கட்டி போட்டால் குட்டி போடும். இதுதான் ரணக்கல்லியுடைய விஷயம். இந்த ரணக்கல்லியுடைய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை தணிக்குங்க, பிபியை குறைக்க ஆற்றல் உடையது. கல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாளையில களைச்சிரும். டெய்லி ரெண்டு தலை, சாயங்காலம் ரெண்டு, காலையில் ரெண்டு தலை, உணவுக்கு முன்னே இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆறு நாளையில கல் கரையும். ரணக்கல்லி இதை பார்த்தீங்கன்னா எங்கே கேட்டீங்கனாலும் கிடைக்கும். நிறைய காம்ப்ளெக்ஸில் வீட்டில் அழகு சாதனமாக இதை படுத்தி வச்சு நர்சரியில் கேட்டிங்கனாலும் செடி கொடுப்பாங்க. இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. இந்த மதுரையிலேருந்து என்னுடைய நண்பர் வந்து அப்படி தான் செடியை வாங்கி தான் பயன்படுத்திட்டு இருந்தார். சரிங்களா? இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரணக்கல்லியை வந்து நான் வந்து சுவைச்சி உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ரணக்கல்லி சாப்பிட்றதுனால எதனா தொந்தரவு வருமா? எனது நண்பர் கோயம்புத்தூரில் ஒரு நண்பர் வந்து இங்கே வீட்டுக்கே வாங்கிட்டு போனார். ஆனால் வந்து உவாமை அவருக்கு வந்து வாமிட் வந்துடுது. சார் நீங்கள் ரணக்கல்லி கொடுத்தீங்க சாப்பிட்டா எனக்கு வாமிட் வருதுன்றார். ஏன்னா ஒரு பொருள் வந்து வாமிட் வருதுன்னா நமக்கு என்ன அர்த்தம்? பயம், எதுனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அவருக்கு நான் வீட்டுக்கே வந்திருந்தாரு, நான் மென்று சாப்பிட்டு கொடுத்த பின்னால அவர் எடுத்துக்கிட்டார். இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து யூடியூப்ல வந்து உண்மை அப்படின்றது கிடையாது அப்படின்றது தெளிவான ஒரு விஷயம். ஏன்னா வந்து இது ஒரு தொழில் பிஸ்னஸாக யூடியூப் போயிட்டு இருக்குது. அதனால முகம் காட்டாத இந்த இலை வந்து இந்த மருத்துவத்துக்காகவும் இந்த இலை இந்த மருத்துவத்துக்காகவும் சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் பாவம் புரிஞ்சிடும், ஒவ்வொருத்தருக்கு புரியாது. அறியாமையினால பயன்படுத்தி அந்த உவாமைகள்லாம் ஏற்படும். சரிங்களா? இந்த ஒவ்வொரு இலைகளையும் நாம் வந்து எல்லாரும் பயன்படுத்தினா யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாது. நோய் உள்ளவங்களும் எடுக்கலாம், நோய் இல்லாதவங்களும் எடுக்கலாம். அப்போ அவங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட் வராதுன்னா அவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம், தவறுதல் கிடையாது. ரணக்கல்லின்றது ஒரு புளிப்பாக இருக்கும், புளிப்பு துவர்ப்பு எல்லாம் சேர்த்துருக்கும். இது ஒரு தொந்தரவு பண்ணாது. மாதம் ஒரு முறை ரெண்டு முறை எல்லாருமே இந்த ரணக்கல்லி எடுக்கலாம், தப்பு கிடையாது. உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், அதே மாதிரி கல்லையும் கரைக்கும். ஒரு ஆறு நாள் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு இலை, காலையில் ரெண்டு இலை, சாயங்காலம் ரெண்டு இலை, இதை எடுத்துக்கணும். சரிங்களா? புளிப்புத்தன்மையும் துவர்ப்பு இருக்கும். இப்போ ரணக்கல்லியை நம்ம சாப்பிட்டு பார்த்தோம். இன்னொரு விஷயம், இந்த மேலே நெல்லி ரெண்டு வேலையை காட்டுங்க. ஒன்று கல்லையும் கரைக்கும், உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், அதே மாதிரி பிபியும் குறைக்கும். ஆனால் இன்னொன்று சுகரை குறைச்சிடும். அதிக சுகர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து இந்த மேலா நெல்லி எடுங்க, சுகர் கண்டிப்பாக குறையும். நூறு பர்சன்ட் சுகர் குறையும். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா சுகர் சீக்கிரமாக டவுன் ஆயிரும். சுகரை பொறுத்த அளவுக்கு சீக்கிரமாக டவுன் பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்னா உங்களுடைய அளவை பார்த்துக்கிட்டு இந்த மேலா நெல்லியை மட்டும் பொடி பண்ணி வச்சுங்க. பொடி பண்ணி வச்சுட்டு மோரில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பாலில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சும்மா ஒரு சின்ன டீ தூள் காப்பி தூள் போடுற ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துக்கங்க. உணவுக்கு பின்னால் எடுத்துங்க, உணவுக்கு முன்னால் வேண்டாம், உணவுக்கு பின்னால் எடுத்துங்க. படிப்படியாக படிப்படியாக சுகர் குறைய ஆரம்பிக்கும். அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. அதுக்காக சுகர் குறையுதேன்னு நிறைய நாள் யூஸ் பண்ணிடாதீங்க. சுகர் குறையுதே குறையுதேன்னு நிறைய குறைஞ்சிரும், லோ சுகருக்கு வந்துடும். அதனால உங்க உடம்ப உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை பார்த்துக்கணும். மேலா நெல்லியை பொறுத்த அளவுக்கு கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குறைவா ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் இதை பயன்படுத்திக்கணும். யாரே சுகர் உள்ளவங்களுக்கு கல் இருக்குது அப்படின்னா குறைவா பயன்படுத்திக்கணும். மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பிச்சுக்கணும். இதை சடனாக நீங்கள் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா சுகர் குறைய ஆரம்பிச்சு. அதனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும். கல் கரைய கல் இருக்கிறவங்களுக்கு சுகர் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக எடுத்துக்கணும். நம்ம சுகரையும் குறைச்சிக்கலாம், கல்லையும் குறைச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திக்கணும்ன்றத சொல்றேன். இதுதான் விஷயம். இது மீதி வந்து எல்லாருமே எந்த வைத்தியத்துக்கு வேணா இது எல்லாருமே பயன்படுத்தலாம், எந்த தொந்தரவு வராது. அதே மாதிரி உடல் உஷ்ணம் வெப்பம் அதிகமாக இருக்கிறவங்க மலச்சிக்கல் இருக்கிறவங்க, பைல்ஸ் இருக்கிறவங்க இந்த ஆனை நெறிஞ்சி நீங்கள் பயன்படுத்துங்க. தயவுசெய்து கண் எரிச்சல் இருக்கும், சூடு இருக்கும், உடலில் பார்த்தீங்கன்னா நிறைய கொப்பளங்கள்லாம் வரும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டுனால அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பைல்ஸ் நிறைய வரும், அல்சர் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மருந்து வந்து இந்த ஆனை நெறிஞ்சி. இந்த ஆனை நெறிஞ்சி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணியில் போட்டு நல்லா அலாசணுங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் வச்சிருங்க. ஏற்கனவே ஒன் டைம் தண்ணியில் லேசாக மண் இருந்ததுன்னா ஏற்கனவே தண்ணியில் இருந்தால் டிப் பண்ணிடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம விளக்கெண்ணெய் மாதிரி தாங்க ஆகும். இதை நீங்கள் டெய்லி எடுக்கிறதுனாக்கிற ரொம்ப சிறப்பு. ஆனால் சளி பிடிச்சவங்க வந்து டெய்லி எடுக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஓவர் கோல்ட் ஆயிரும். இது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய விஷயம். சளி பிடிச்சிருக்கிறவங்க, உடல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறவங்க குறைவாக எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு எடுத்தால் போதும், அப்புறம் மறுபடியும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுக்கணும். சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும், உடல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்து செஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க, தப்பு வராது. இதை மாதிரி கலக்கி வச்சுட்டு கல் இருக்கிறவங்க டெய்லி ரெண்டு டம்ளர், காலையில் ரெண்டு டம்ளர், மதியானம் ரெண்டு டம்ளர், சாயங்காலம் ரெண்டு டம்ளர், இப்படி மாற்றி மாற்றி இதே விடுங்க. ஒரு பத்து நாளைக்குள்ளார கல் இருக்கிறது தேர்ந்து தெரியாது. அந்த யூரினரி பிரச்சனை, யூரினரி எரிச்சல் இருக்கிறது, யூரினரி அடைப்பு இருக்கிறது, எந்த பிரச்சனைக்கும் இடம் கிடையாது. ஸ்மூத்தாக இருக்கும், யூரின் போகிறதுக்கு அருமையாக இருக்கும். உடல் உஷ்ணம் தானே குறைஞ்ச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாருங்க, தண்ணி இவ்வளோ நேரம் வராதுங்க, சரிங்களா? விளக்கெண்ணெய் வந்ததுன்னா எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி, சரிங்களா? இப்போ இதை வந்து எல்லாரும் எடுக்கலாம். ஏன் எல்லாரும் எடுக்கலாம்னா வருமுன் பாதுகாப்போம். உடல் உஷ்ணம், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, பைல்ஸ் இருக்கிறவங்க, யூரினரி பார்த்தீங்கன்னா எரிச்சல் இருக்கிறவங்க, யூரினரியில் அந்த ஆண் உறுப்போ பெண் உறுப்பில் வந்து நமக்கு வந்து புண்கள் இருக்கிறவங்க உடல் எரிச்சல் வரும், யூரின் போகும்போது எரிச்சல் வரும். அதை தணிக்கிறதுக்கு ஒரு அருமையான விஷயம் பாருங்கள். இவ்வளோதான் விஷயம். இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலாநெல்லி சொல்லியிருக்கிறேன். மேலாநெல்லி இது ஒரு வகையை சார்ந்தது. ஆனால் உங்களுக்கு வந்து இதை சாப்பிட்லாமா வேண்டாமா, சாப்பிட்டா எதனா தொந்தரவு வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம். நெறிஞ்சி முள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், நெறிஞ்சி முள் ஒரு தொந்தரவு வராதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி மேலாநெல்லி நம்ம அந்த உருவி ஒரு கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுக்கோ, சரிங்களா? ஏன்னா மெயினான விஷயம் என்ன சொன்னேன், சுகரை குறைக்க ஆரம்பிக்கும், கல்லை கரைக்க ஆரம்பிக்கும். இதுதாங்க இதோடைய மேலாநெல்லியுடைய சூப்பராக இருக்கும், சரிங்களா? இப்போ மெனு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், தண்ணி மட்டும் கொஞ்சம் குடிச்சிடுவோம். இது அருமையான ஒரு விஷயங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுட்டோம், சரிங்களா? இப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள், விளக்கெண்ணெய் மாதிரி இருக்குதுங்களா? இந்த மாதிரி எடுத்துங்க. சின்னவங்க பெரியவங்க இல்லை யார் வேணால் இதை எடுத்துக்கலாம், சரிங்களா? ரைட்டு. இப்போ நம்ம சிறிதளவு எடுத்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணிடலாம்.
ஓகேங்களா? இப்போ ரெண்டு டம்ளர் போடுறோம். இப்போ நாம் ஒரு டம்ளர், நம்ம பையன் ஒரு டம்ளர், வீட்டில் அவங்க ஒரு டம்ளர் குடிச்சிடணும். ஏன்னா இதை வந்து எஃபெக்ட் இருக்குதா இல்லையான்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எல்லாருமே சாப்பிட்லான்றதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன். சரிங்களா? தம்பி இந்தாங்க ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துங்க, எடுத்து சாப்பிடுங்க. தண்ணியை பார்த்தீங்கன்னா தண்ணி முழுங்குறது தெரியாது, அதை இது முழுங்குறது தெரியும். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும், குடிக்கும் போதே திக்னஸாக இருக்கும். முடிஞ்சாச்சுங்க. இதை நம்ம மனைவி கொஞ்சம் கொடுத்துடலாங்க, இதிலே ஊற்றி கொடுத்துடலாம். வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது அற்புதமான ஒரு மூலிகை, உங்களுக்காக நான் செஞ்சது, நான் இதை பயன்படுத்துகிறேன். சரிங்களா? நீங்களும் பயன்படுத்திட்டு கமெண்ட்ஸில் கொடுங்க, இது எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா, நீங்கள் சாப்பிட்டதுனால வந்து அல்சர் குணமாக இருக்குங்களா, பைல்ஸ் பிரச்சனை சரியாகுதுங்களா, அந்த மாதிரி நம்ம கமெண்ட்ஸில் கொடுங்க. இது உண்மைன்றதை நிரூபிங்க. சரிங்களா? அம்மா கொடுத்துரு சாமி. இப்போ இதை மாதிரிலாம் பயன்படுத்தி நம்ம உடலை வந்து ஆயிலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு தமிழ் மருத்துவம் வளரணும். மீண்டும் இந்த மூலிகைகளை வந்து மக்கள் பயன்படுத்தணும். அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழணும். எங்கிட்ட இருக்கிற விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதனா சந்தேகமாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க. இன்னும் மருத்துவத்தை பற்றி நிறைய உயர்த்தணும்னாலும் சந்தேகத்தில் கொடுங்க. நம்ம வீடியோ நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க. அதே நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாத மக்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.